திராவிட ஒழிப்பு பேரவையின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம திராவிட ஒழிப்பு பேரவை அப்படிங்கிறது எதுக்காக ஆரம்பிச்சிருக்கு, என்ன நோக்கத்துக்காக ஆரம்பிச்சிருக்கு, அதோட செயல்பாடுகள் என்ன, நம்ம அதை வந்து என்ன நோக்கத்துக்காக அதை நம்ம ஆரம்பித்தோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுகிறோம். நார்மலாக வந்து ஒரு 40 இயர்ஸாக ரெண்டு திராவிட கட்சிகள் வந்து மாறி மாறி வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செஞ்சதில் என்னென்ன யூஸ் ஆகிருக்கு, என்னென்ன திட்டங்கள் இருக்குது, 40 ஆண்டு காலத்தில் என்ன நல்ல பட்ஜெட் போட்டிருக்காங்க, என்னென்ன நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு பேசுகிறது தான் திராவிட ஒழிப்பு பேரவை. இந்த திராவிட ஒழிப்பு பேரவை அப்படிங்கிறத வந்து நம்ம ஒவ்வொரு 5 மினிட்ஸு வீடியோ கிளிப்ஸு மாதிரி நம்ம ஒவ்வொரு பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அந்த மாதிரி நம்ம போடுறோம். இப்போ நம்ம முக்கியமாக நம்ம பேச போகிறது வந்து பார்த்திங்கன்னா 40 இயர்ஸாக வந்து ஒவ்வொரு கட்சியும் வந்து ஆரம்பித்ததை பேசியிருக்காங்க. அதாவது என்னென்னா, நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஜாதியை வந்து ஒழிக்க போகிறோம், நாங்கள் வந்து நல்ல ஆட்சி தருவோம், தமிழை வந்து நிலையான மொழி கொண்டு கொண்டு வருவோம், தன்மானம் உள்ள தமிழனாக கொண்டு வருவோம், சுயமரியாதை இயக்கத்தை நம்ம செயல்படுத்துவோம் அப்படின்னாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதில் சொன்னதில் எதுவுமே செய்யலை. நார்மலாக தமிழ்நாட்டில் தமிழே ஆட்சி மொழி கிடையாது. நமக்கு வந்து தமிழ் ஆட்சி மொழி அப்படிங்கிறது 40 இயர்ஸாக இவங்க ஆட்சியில் இருந்தபோது எந்த ஒரு இதுவுமே செய்யலை. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கிறத நம்ம வந்து ஒவ்வொன்றா பேசி எதனால் நமக்கு இந்த மாதிரி வரல, இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பேச போகிறது தான் திராவிட ஒழிப்பு பேரவை. இதை பற்றி நான் விரிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.